நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
எல்லாத்தையும் விஷயம் தெரியும். இப்போ கூட கேட்டேன், இதில் என்ன தெரியுமா, இதெல்லாம் கொடுமை சார். எங்களை மூணு பேர்த்த காண பையனை மாடு பிடிக்க போனாங்க. பையன் பிரபாகரன், அவனை ஆளை காணோம். எங்கள் மாடு அவுக்கலை, இந்த மாடு அவுக்கலை சார். எங்கள் பையன் திட்டமிட்டு அடித்து மூணு பேர்த்து உள்ளே வச்சுட்டாங்க. அவன் ஸ்டேஷனில் பத்து தேடி பார்த்து வர்றேன். அது என் மகன் உள்கொண்டு என் மகன் இவர் தம்பி இவர் தம்பி மோக்கன்னு உள்ள ஆளை காணோம். தேடி போய் ஏடா கண்ணா, நீ எப்படி அத்துமீறி மாடு வைக்க போச்சு? இங்கே ஆமாம், டோக்கன் போட்டு பார்த்தா கொஞ்சம் எங்கெல்லாம் மூணு பேர்த்த காணோம், எங்கள் பயில காணோம் சார்.
நீங்கள் டோக்கன்லாம் பதிஞ்சு தான் நீங்கள் போயிருக்கீங்க.
வணக்கம் தமிழா. இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது வயிற்றுலேருந்து வாயிலிருந்து எல்லா இடமும் எரியுது. இருந்தாலும் என்ன பண்றது, நம்மளும் மனிதரோடு மனிதா பிறந்துட்டோமே, இதெல்லாம் பார்த்து சலிச்சுதான் ஆகணும். கோபம் வந்தாலும் வெளிப்படையா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இந்த மாதிரி தான் சமூக வலைதளங்களை கத்தி ஆகணும். இன்னைக்கு நம்ம என்னத்தை பத்தி பேச போறோம்னா, பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல குறிப்பிட்ட சமூகத்தினரை ஒதுக்கி வைத்து விட்டு, அந்த காளைகளை ஒதுக்கி வைத்து விட்டு வீர விளையாட்டு நடத்துறாங்க. அடுத்த இன்னொரு விஷயம், ஜல்லிக்கட்டுல இறந்து போற இளைஞர்களுக்கு சரியான மரியாதை கிடைக்கப்படல, அவங்களுக்கான நிதி உதவி கிடைக்கிறதில்ல. அதுக்காக என்ன பண்ண போறோம், இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். பார்க்கறதுக்கு முன்னால முதல்ல பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல ஒரு குறிப்பிட்ட பறையர் சமூகத்தினர் மக்களை விளையாட விடுறதில்ல. அங்க இருந்த காளைகளும் அவங்க வளர்க்குற காளைகளும் அந்த விளையாட்டுல பங்கேற்க வந்து அங்க இருக்க மாற்று சமூகத்தினர் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்டா டேய், உங்களை அசிங்கமான, இந்த உலகத்திலேயே ஒரு அசிங்கமான வார்த்தை, ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தைகள் இருக்குன்னா அது உங்களுக்கு தான்டா. இந்த சாதி வெறி பிடிச்ச திருட்டு பசங்களுக்கு தான் அந்த இது வந்து ஒத்துக்கும். ஏன்னு கேட்டா அவ்வளவு என்னடா உங்களுக்கு சாதி வெறி. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜல்லிக்கட்டுன்னு இவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த இந்தியா மட்டும் இல்லாம இந்த உலக அளவுல வரும்போது ஏழை பணக்காரன் சாதி மதம் பனி வெயில் மழை குளிர்னு பார்க்காம இங்க இருந்த அத்தனை தமிழர்களும், எப்படி இந்த உலகத்துல இருந்த அத்தனை தமிழர்களும் தன் உணர்வுகளா வெளியில வந்து ரோட்ல இறங்கி போராடணும். அப்போ உன் சாதி எங்கடா போச்சு? ம் உன்னால தேப்பாயன் கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கெல்லாம் உங்க சாதி மாரி எங்கடா போச்சு? ம் அந்த விளையாட்டை எல்லாமே எத்தனை பேர் அடிபட்டு, எத்தனை பேர் உதப்பட்டு, எத்தனை பேர் போலீஸ்காரங்கிட்ட வெட்டுப்பட்டு இன்னைய வரைக்கும் கோர்ட்டு கேஸ்ன்னு இன்னைய வரைக்கும் அலைஞ்சிட்டு இருக்கான். ஜல்லிக்கட்டு அந்த பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணதால பெரிய கலவரம் வந்து இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். இதெல்லாம் தெரியாம ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் அதை பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஊர்லடா டேய், உன் சொந்தம் உன் பந்தம் நாளைக்கு அவன் மூஞ்ச நீ பார்க்கணும், ரோட்ல வரும்போது பார்க்கணும் போகணும், அந்த அளவு கூட அறிவு இல்லாம வேற எவனாவது வேற மதத்துக்காரன் பண்ணாலும் பரவாயில்லடா, அப்புறம் நான் இந்து சந்து பொந்துன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, அவன் மட்டும் யாருடா? ம் நீ கும்பிட்ற சாமி தான் அவன் கும்பிட்றான், நீ சோ தின்ற சோத்தை தான் அவனும் தின்றான்.
நீ சுவாசிக்கிற காற்றை தான் அவனும் சொல்றான், நீ நடக்கிற தெருவில் தான் அவனும் நடக்கிறான், நீ படிக்கிற பள்ளிக்கூடத்துல தான் அவனும் படிக்கிறான். அப்புறம் என்ன ஜல்லிக்கட்டுல மட்டும் நொட்டுது உங்களுக்கு? அந்த சாதி கூந்தல் மயிர் எங்க இருந்துடா வருது உங்களுக்கு? நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் தோண்டா அந்த ஒற்றுமை அந்த ஜல்லிக்கட்டுல பார்த்தாங்கல்ல, எல்லாம் ஒற்றுமையா தான்டா போராடணும். போராடினா விளையாடுறவன் போராடினவன் கலந்துன்னு விளையாடக்கூடாதாடா? ம் அவனும் தாண்டா இந்த மண்ணில் போறதான், அவனும் தாண்டா தொல்காப்பியத்தை படிச்சான், திருக்குறளை படிச்சான், இங்க இருக்கிற எல்லா சங்க இலக்கியத்துல எல்லாத்தையும் படிச்சான். அவனை மட்டும் தள்ளி வைக்கிறது எந்த விதத்துலடா நியாயம்? அப்படின்னா உங்களுக்கு சாதி வெறி நொட்டுது. ம் அப்புறம் இந்த மாதிரி நொட்டிடுவீங்க. அப்புறம் அவன் மதம் மாறி போயிட்டானா மதம் மாறி போயிட்டான், அவன் மதம் மாறி போயிட்டான். அப்புறம் நீங்க இந்த மாதிரி கொடுமைலாம் கோயிலுக்குள்ளேயும் சாமி கும்பிட விட மாட்டீங்க, அவனை சந்தோஷமாவும் இருக்க விட மாட்டீங்க, விளையாட்டுன்னு சேர்த்துக்க மாட்டீங்க, கல்யாணமும் பண்ண விட மாட்டீங்க, ஒத்துமையாவும் இருக்க மாட்டீங்க. அப்புறம் இந்த மயிறு மதமே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அவன் வேற மதத்துக்கு போயிட்டாலும் அங்கேயே வந்து நொட்டுவீங்க, ஆமா மதம் மாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. எந்த விதத்துலடா நியாயம்? டே ம் அசிங்கமா இல்லை உங்களுக்கு? அப்படின்னாடா உங்களுக்கு சாதி? அது மட்டும் இல்லாம இங்க இருக்க திமுகவுடைய கைகூலியா இருக்காரு அண்ணன் திருமாவளவன். உண்மையுமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கூட்டணி தர்மம் இதை விட இவரை விட ராமதாஸ் எவ்வளவு தேவலாம, ஐயா ராமதாஸ் அவர் எவ்வளவு தேவலாமன்னு தோணுது. கூட்டணியில் கூட இருக்கிறதால அந்த ஊருக்காரங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து போராட்டம் பண்றாங்க, சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு. இது அங்க இருக்க தலைமைக்கு தெரியும், அங்க இருக்க மூர்த்தி அவர்களுக்கும் தெரியும், அங்க இருக்க எம்பில இருந்து எம்எல்ஏ வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும், வெங்கடேசன் அவர்களுக்கும் தெரியும், மூர்த்தி அவர்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இது அந்த மாட்டை வளர்க்குறவரே விசிகா கட்சிக்காரர் தான். அவர் போய் சொன்னதுக்கு எல்லாம் ஒற்றுமையா இருங்க ஒற்றுமையா இருங்க தான் விட மாட்டேங்கிறானுங்களே. உங்க எந்த மக்கள் உங்களுக்காக ஓட்டு போட்டு உங்களை அனுப்புறாங்களோ அந்த மக்கள் இங்க சப்போர்ட் பண்ணலான்னு திருமாவளவன் அண்ணன் சத்தியமா நான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. உங்க கட்சியை சார்ந்தவங்க உண்மையுமே மக்கள், அந்த மக்கள் உங்களை ஓட்டு போட்டு நீங்க எதுக்காக உங்களை இந்த இடத்துல நிறுத்துறீங்கன்னா அந்த மக்களுக்கு நீங்க இப்போதைக்கு திமுக கூட்டணி இருதால இடதுசாரி சிந்தனையோடு இருக்கன்னு சொல்ற நீங்க அதை ஏத்துக்கல, சரியா செய்யலையோன்னு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் யோசித்து பாருங்க. ஒருத்தன் போய் விளையாடுறான், வேடிக்கை பாறான், கத்துறான், டேய் என்ன வெள்ளாட விடுங்கடா, நான் மாடு குத்தி செத்தாலும் பரவாயில்லடா, என்ன ஒரு தடவை வெள்ளாட விடுங்கடா, அவன் மனுஷன் தானே. யோசித்து பாருங்களேன், அவனும் இந்து தான், அவனும் உன் ஊர்ல இருக்கான். அப்படி என்னடா இல்லாத ஒரு சாதி மயிரை நீங்க புடிச்சுன்னு நொட்டுறது? டே நீ மதுரையை தாண்டி அங்க போனா நீ எந்த சாதியா இருந்தாலும் நீ மதுரைக்காரன்னு கேட்க போறான். அப்படியே தமிழ்நாட்டில இருந்து வெளியில போயிட்டா கேரளா பக்கம் போயிட்டா நீ தமிழ்காரனான்னு கேட்க போறான். அந்த கேரளால இருந்து நீ வட மாநிலத்துக்கு போயிட்டா நீ சவுத் இந்தியனா கேட்க போறான். அந்த இந்தியாவில இருந்து வெளியில போயிட்டேன்னா உன்னை இந்தியான்னு கேட்க போறான். இதுதான்டா நம்மளுடைய சிந்தனை, இதுதான் செயல்பாடு, இதுதான்டா நம்ம அடையாளம். அப்படின்னாடா உங்களுக்கு சாதி கேக்குது? ஒருவேளை நீ இந்த உயர்ந்த சாதியா இருந்தாலும் நீ சூத்துலையாடா முகம் பாக்குற, இல்ல சாப்பாடு சூத்து வழியா சாப்பிட்றியாடா? அந்த அளவுக்கு கோவம் வருதுடா. அங்க இருக்க மக்கள் இத்தனை வருஷமா போராட்டம் பண்றாங்க, இந்த ஜல்லிக்கட்டு வேணும், நம்ம எல்லாம் தானே ஒத்துமையா போராடணும் பிஜேபி கவர்மெண்ட் எதிர்த்து. அப்புறம் இந்த மாதிரி நமக்குள்ளேயே ஒத்துமை இல்லைன்னா பீட்டா மாதிரி கம்பெனிக்காரன் வந்து இந்த மாதிரி தடை பண்ணுவானா? ஜல்லிக்கட்டை தடை பண்ண மாட்டானா? எத்தனை பேர் ரோடு ரோடா பனி வெயில் மழைன்னு பார்க்காம பச்சை குழந்தைங்களுக்கு ரோட்ல அந்த விளையாட்டு வேணும்னு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஆனா அந்த விளையாட்டுல நாங்க ஒரு சமூகத்தினர் மட்டும் தான் தேணுவோம். இதுக்கு அடிப்படை நாதமே அங்க இருக்க மூர்த்தி அவர்கள் தான். அவர்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் போனப்ப கூட அதை எடுத்துக்கொள்ளாம சர்வ சாதாரணமாக ஆஹ் பாத்துக்கலாம், எல்லாம் ஒத்துமையா இருங்க. அந்த சாதி வெறி ஏது தமிழ்நாட்டுல நாங்க திராவிட கட்சிகள் வந்து சாதியை ஒழிச்சிட்டோம், சமூக நீதியை ஒழிச்சிட்டோம், இருக்கிற மொல்ல மாதிரித்தானும் சாதி வெறி பிடிச்சோம் எல்லாம் திமுக தான் இருக்கான். அத்தனை பேரும் திமுக தான் இருக்காங்க. எவெல்லாம் சாதி வெறி பிடிக்கிறான்னு பாருங்க, திமுக தான். திமுக தான் கேட்டா நாங்க சமூக நீதி அனைவரையும் சரிசமமாக பார்ப்போம். எங்க பார்க்கலையே, பார்க்கவே இல்லை. நீங்க பாலமட்டு ஜல்லிக்கட்டுல இன்னைக்கு என்ன நடந்துச்சு நீங்க பார்க்கவே இல்லையே. கேட்டா மக்கள் நாங்க சரிசமமாக பார்க்கணும்னு வெக்கம் கேவலமாகுதே அவங்கெல்லாம் பார்க்க. திருந்துங்க, சாதியை ஒழிச்சு விட்டு ஜல்லிக்கட்டுலையாவது ஒத்துமையா இருங்க. எப்படி நீங்க போராட்டம் பண்ணி ஒத்துமையா இருந்தீங்களோ அந்த மாதிரி இந்த ஜல்லிக்கட்டுல எல்லா சாதியும் கலந்துக்குங்க, எல்லாம் ஒத்துமையா இருங்க. அதுதான்டா நல்லது. இந்து மதத்துக்கும் அதான் நல்லது. இல்லைன்னா கடைசியில நொட்டிக்கிட்டு தான் போவோம், அழிஞ்சுதான் போவோம். எவெல்லாம் சாதியை தூக்கி பிடிக்கிறீங்களோ அவெல்லாம் அழிஞ்சுதான் போவீங்க. சமத்துவத்தை தூக்கி பிடிங்க, மனிதாபிமானத்தை தூக்கி பிடிங்க, எல்லாம் ஒற்றுமையா இருக்குன்னு. என்னடா நீங்க அப்படி செத்தா மண்ணு தாண்டா தின்ன போகுது நம்மள. அதுக்கு எதுக்கு நம்மளுக்கு சாதி மதம் மயிறு மங்காணிலாம்? மனுஷனா ஒத்துமையா இருந்து போல அப்படின்னா உங்களுக்கு வெறி. அடுத்த விஷயம், நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கள்ள சாராயம் குடிச்சிட்டு சாவறான் பாத்தீங்களா? கள்ள சாராயம் குடிச்சிட்டு செத்து தொலைறாங்க பாத்தியா குடிகாரனுங்க. அவனுங்களுக்கு எல்லாத்துக்கும் பத்து லட்ச ரூபா கொடுக்கும். ஆனா இந்த தமிழ்நாட்டுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, அந்த விளையாட்டுல மாடு மூட்டி செத்தா ஒரு ஆழ்ந்த இரக்கல் கூட தெரிவிக்க மாட்டாங்க, தெரிவிக்க மாட்டானுங்க. யாருன்னு கேட்டா சாராயம் வித்து தானே ஒரு பொழப்பு நடத்துறாங்க. கேட்டா நான் திமுக ஆட்சியில அந்த நல்லது நடக்குது இந்த நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் பண்ணுவாங்க. ஆனா பாருங்க, ஆனா அவன் நம்ம மண்ணுக்காக நம்மளுடைய வீர விளையாட்டை, நம்ம மரபணு சம்பந்தப்பட்ட விளையாட்டை விளையாடுறான். அந்த விளையாட்டுல இறந்து போறான். அவனுக்கு ஏதாவது ஒரு மரியாதை நிமித்தமா ஏதாவது ஒரு உதவித்தொகை கொடுக்கலாம், அவனுடைய பாதுகாப்பு இது பண்ணலாம். அங்க ஒரு பக்கத்துலேயே ஒரு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் இருக்கு, அங்கேயே ஒரு கேரவான் அமைச்சு ஹாஸ்பிட்டல் மாரி அங்க செஞ்சு அந்த விளையாடுறவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அந்த இளைஞர்களை பாதுகாக்க அங்க ஏதாவது பண்ணலாம். ஆனா பண்ண மாட்டாங்க. ஆனா சாராயம் குடிக்கிறவனுக்கு பாருங்க, குடிச்சிட்டு செத்துனா அவன் வீட்டுக்கு போய் பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் எல்லாம் கொடுப்பான். இன்னைக்கு அந்த இடத்துல நிக்கிறாங்கன்னா ஏதாவது பண்ணுங்க. அந்த இறந்து போன இளைஞர்களுக்கு ஏதாவது நிதி உதவியோ, இல்லை அவங்க அரசாங்க முன்னிட்டு உரிமையோ, இல்லை அரசியல் முக்கியமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இல்லை அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஏதாவது ரிசர்வேஷன் இருந்தால் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வீர விளையாட்டுல இறந்து போறவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. எத்தனையோ குடும்பங்கள் இதால வந்து நடுத்தெருவில் நிக்குது. அந்த இளைஞர்களுக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க முக்கியமானவங்க யாராவது ஒரு அரசு வேலை தாங்க. அப்பதான் இந்த விளையாட்டு இன்னும் உலகறிய ஆகும். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். சாதி மதங்களை கடந்து தமிழனாகவும் இந்தியனாகவும் தயவு செஞ்சு ஒற்றுமையா இருங்க. இந்த சாதி மதத்தெல்லாம் தூக்கி போட்டு நம்ம இந்திய, நம்ம தமிழன் உலக ஒற்றுமையோடு வாழ்க. நன்றி.